காங்கேயம் காடையூர் காடேஸ்வரர் துணை, வெள்ளையம்மாள் துணை. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இப்போ நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் கட் ரோடு பேஸ்லேயே சேலுக்கு வந்திருக்குதுங்க. இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோங்க. உங்களுக்கு இப்போ கட் ரோடு பேஸ் காமிக்கிறேனுங்க முன்னாடி. இதுதான் கட் ரோடு பேஸ் பாருங்கள். இந்த கட் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டுக்குமே இந்த ரோட்டுக்குமே ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. நல்லா அருமையான பூமிங்க. இது கட் ரோடு பேஸுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் பூமிங்க. நல்ல செம்மண் பூமி தெரியுது பாருங்க. நல்லா ரோட்டு மேலேயே செம்மண் பூமிங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூமி தானுங்க சேலுக்கு வந்துருக்குதுங்க இன்றைக்கி. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே சும்மா அப்படியே செக்கச்சவேன்னு மண் இருக்கும் பாருங்க. அப்படியே சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. நல்லா ஃபஸ்ட் கிளாஸான பூமிங்க இந்த பூமி. இந்த பூமி தானுங்க சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர்கிட்ட இருக்குதுங்க. நல்ல சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க இது. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 ஏக்கரா இருக்குதுங்க. 2 ஏக்கரை வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாமுங்க இந்த பூமியை. நல்ல செம்மண் பூமிங்க. 3 ஏக்கரை வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. 2 ஏக்கரை 3 ஏக்கரை வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க இந்த பூமியை. நல்ல சூப்பர் பூமிங்க. மெயின் ரோட்டுக்குமே இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூமிக்கு அடுத்த பூமியாக வருங்க இது. இந்த பூமிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 வகை கட் ரோடு பேஸுங்க. இந்த உங்களுக்கு கட் ரோடு பேஸ் காமிச்சிடலைங்க. இந்த கட் ரோடு பேஸுங்க. இதுலேருந்து கிழக்கு போனீங்கன்னா உங்களுக்கு குண்டட தாராபுரம் போயிடலாமுங்க. இதுலேருந்து இப்படி வந்தீங்கன்னா பைபாஸ் பிடிச்சிக்கலாம். உடுமலை டு உப்பளம் பைபாஸ் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எம்டி பூமி ரொம்ப லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. இது லோ பட்ஜெட் தான் சொல்கிறாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. நல்ல அருமையான பூமிங்க இது. இந்த பூமி நேரில் பார்க்கணும்னு நம்ம என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.